இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஷின் தான் பார்க்க போகிறோம். மூணுக்கு எதிரான தளத்தில் உள்ள எண் எது? த்ரீக்கு ஆப்போசிட்டில் என்ன வரும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஒரு டைஸை ரெண்டு பொசிஷனில் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டு பொசிஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எத்தனை நம்பர் சேமாக இருக்குன்னு பார்க்கணும். டூ டூ சேமாக இருக்குது, ஃபைவ் ஃபைவ் சேமாக இருக்குது. ரெண்டு நம்பர் சேமாக இருந்தால் கிராஸ் பண்ணிட வேண்டியதான். டூ டூ கிராஸ் பண்ணியாச்சு, ஃபைவையும் ஃபைவையும் கிராஸ் பண்ணியாச்சு. த்ரீக்கு ஆப்போசிட்டில் ஃபோர் இருக்கும், ஃபோருக்கு ஆப்போசிட்டில் த்ரீ இருக்கும். த்ரீக்கு ஆப்போசிட் என்ன வரும் தான் கேட்குறாங்க. ஸோ த்ரீக்கு ஆப்போசிட்டில் ஃபோர் இருக்கும். இந்த கொஸ்டினுக்கான answer four. Thank you for வாட்சிங்.